மாத்தினேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து முறையா ஆம்புலன்ஸை வந்து பதிவு பண்ணி ஒரு ஆம்புலன்ஸ்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வரமுறை வகுத்தேன். இருக்கிறதுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. வீடு வந்து இடிச்சு விழுகிற நிலையில இருக்கும். எப்போ தூங்கும்போது தலையில இடிச்சு விழுந்துருமான்னு சொல்லி பயந்து வீட்டு திண்ணையில படுத்திருப்பேன். ஒரு நாள் ஆக்குற சோறை தான் ரெண்டு நாளைக்கு பழைய சாதமா போட்டு மூணு நேரமும் அதை ஊறுகாய்ச்சி சாப்பிடுவேன். தற்கொலை பண்ணிடுறோம், நமக்கா யார் இருக்கா, நம்ம எதுக்கு வாழணும் இந்த உலகத்துல, நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி மனவேதனையாகி தற்கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். மனைவியோட நகை தாலியெல்லாம் வித்து தந்தாங்க என்னையா. உனக்கு ஜெயிக்கணும்னு ஆர்வம் இருக்கு, எப்படியா ஜெயிச்சிருவான், எப்படினாலும் உழைச்சி நீ என்னைக்குனாலும் காசை தரேன், ஓடியே போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பைக்கு சும்மா கொடுத்தாரு. தம்பி நானூத்தி எழுபது ரூபா தான் இருக்கு, அது சாப்பாட்டு கூட காசு இல்லப்பா, அடுத்து என்ன செய்யணும் தெரியல, இதை வச்சுக்கப்பா அப்படிம்பாங்க. அந்த காசு வேண்டாம் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என் கையில இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது என்னைக்குமே நம்மளை பத்தி நம்ம சிந்திக்க மாட்டோம், ஓடிட்டே இருப்போம். ஆனா ஒரு முதுமை வரும்போது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படும் போதுதான் நிறைய என்னென்ன விட்டுருக்கோம் நமக்கு தெரியும். இந்த நட்பு இல்லை அப்படின்னா இவ்வளவு தூரம் என்னால வந்திருக்கவே முடியாது. இப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு அடிச்சு கண்ணீர் விட்டு அழுவுது, இப்படி எங்க அம்மா இறந்துட்டாங்க, நீங்க எல்லாம் போனா இந்த சைலண்ட்லயே சுவிட்ச் ஆஃப்லயே போட்டு எப்போனாலும் தூங்கிடலாம், ஏன்னா குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது. பெசாட்டு இந்த தொழிலே விட்டுருமா அப்படிங்கிற அளவுக்குலாம் மனவேதனையும் ஆயிருக்கு. ரெட்டை மேம்பாலத்துல வந்து மூணு பேர் ஸ்பாட்டு கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் பஸ்ல மோதி அதுல ரெண்டு பாடியை நான் தான் எடுத்தேன். கண்ணே கிடையாது, மூளையெல்லாம் செதறிடுச்சு. இந்த நிகழ்ச்சியில பேச வாய்ப்பளித்த நமது ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி சென்ட்ரலுடைய தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து ரோட்டரி சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஃப்ரெண்ட்ஸை வந்து எப்பவுமே மதிப்பேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா இந்த நிலைமைக்கு என்னால் வந்திருக்கவே முடியாது. அதாவது நான் எப்படி வளர்ந்து வந்தேன் அப்படின்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன், ரொம்ப வறுமைப்பட்டுல. அதாவது எப்படி இருக்கிறதுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. வீடு வந்து இடிஞ்சு விழுகிற நிலையில இருக்கும். எப்போ தூங்கும்போது தலையில இடிஞ்சு விழுந்துருமான்னு சொல்லி பயந்து வீட்டு திண்ணையில படுத்திருப்பேன். அம்மா வந்து பீடி தான் சுத்துவாங்க. அதாவது எனக்கு பத்து வயசு இருக்கும்போது அம்மா வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் அம்மா தான் வளர்த்தாங்க. அதாவது ஒரு கரண்ட் கூட இருக்காது அந்த வீட்டுல, விளக்கு வெளிச்சத்துல தான் படித்தேன். மூணு நேரம் சாப்பாடே இருக்காது. மூணு நேரம் சாப்பாடு இருக்காதுன்னா ஒரு நாள் ஆக்குற சோறை தான் ரெண்டு நாளைக்கு பழைய சாதமா போட்டு மூணு நேரமும் அதே தான் ஊறுகாய்ச்சி சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி நிலைமை. பன்னெண்டு மணி நேரம், அதாவது காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அம்மா பீடி சுத்தி தான் எங்களை வளர்த்தாங்க. திடீர்னு அம்மாவுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு பதினாலு வயசுல இறந்துட்டாங்க. அப்பதான் டென்த்து உள்ள நுழையிறேன். டென்த்து அதுக்கப்புறம் இறந்த உடனே என்ன செய்யணும்னு தெரியல, ஒண்ணுமே தெரியல. தெரியலன்ன உடனே சரின்ட்டு திடீர்னு வந்து வீட்டுக்கு வந்து பார்க்க அம்மா இறந்து கிடக்காங்க. தெரியும் என்ன செய்யன்னு தெரியலையேன்ட்டு பதட்டத்துல தெருப்புல வேகமா ஓடுறேன். ரோட்ல தெருவுல போறவங்கள்ட்ட எல்லாம் சொல்றேன், எங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றேன். உடனே அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கேள்விப்பட்டு சொந்தக்காரங்க வச்சுலாங்க வந்து சரின்னு உடனே அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொண்டு போனோம் அடக்கத்துக்கு. மயானத்தை கொண்டு போறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வசதி தேவைப்படுது. அப்போ தெரிஞ்சவங்க ஒருத்தருக்கு அடிச்சு கண்ணீர் விட்டு அழுவுதேன், இப்படி எங்க அம்மா இறந்துட்டாங்க, என்ன செய்யன்னே தெரில அப்படின்னு சொன்ன சொன்ன உடனே ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பி இருந்தார். அது ஒரு ட்ரெஸ் வண்டி இலவசமா வந்து அன்னைக்கே உடனே கொஞ்ச நேரத்துல எல்லா விஷயமே முடிஞ்சிருச்சு. அடக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யன்னு தெரில. கிடைச்சிட்டு இருந்த அந்த பழைய சோறு கூட கிடைக்காத நிலைமை ஆயிடுச்சு. கடைசியில அப்படியே ரோட்ல அப்படியே தெரிஞ்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு இப்போ தான் மினி பஸ்லாம், நான் அந்த அம்மா இறக்கூடிய டயத்துல இந்த மினி பஸ்லாம் கிடையாது. வேனு, மகேந்திரா வேனு, மேக்ஸிகப் வேனு வந்து டிக்கெட்டு போடுவாங்க. டிக்கெட் லைன் ஜங்ஷன் பாளையங்கோட்டை டவுன்னு ஓடும். அப்போ அதில் வந்து கிளீனர் வேலைக்கு சின்ன பசங்களை வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா டிக்கெட் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு. அப்போ அதில் போய் வேலைக்கு சேர்ந்தேன். அவர் வந்து எப்படின்னா வேணும்னாலே ஒரு அஞ்சாறு நாள் தான் மாசத்துல சீசன் டைம். இந்த முத்தாரம்மன் கோயில் அந்த விசேஷம், அப்புறம் வந்து திருச்செந்தூர் கோயில், இப்படி ஏதாவது கல்யாண வீடு பண்ணால் தான் ஓடும். மாசத்துல ஒரு அஞ்சாறு நாள் தான் ஓடும். மூணு நேரம் சாப்பாடு வயிறு மட்டும் கழியுது. அப்பப்போ எப்பமாவது ஐம்பது நூறு தருவார். அதை வச்சுட்டு வேன்லேயே தான் தூங்குவேன். வேன்லேயே தூங்கிருப்பேன். அது ரொம்ப அடிப்பார். அடித்த உடனே வலி தாங்காம சரின்ட்டு அங்கேருந்தும் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்ன செய்யன்ட்டு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். யதார்த்தமா என்ன செய்யனே தெரியல. சாப்பாடு சாப்பாடு இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, ரோட்ல நிற்க, வேன்ல தான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அதுவும் போயிடுச்சு. தற்கொலை பண்ணிடுறோம், நமக்காக யார் இருக்கா, நம்ம எதுக்கு வாழணும் இந்த உலகத்துல, நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி மனவேதனையாகி தற்கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் யதார்த்தமா என்னைய பாக்குறாரு. பார்த்து, அப்போ தம்பி நான் வந்து வெளிநாட்டுக்கு போக போறேன், நீ என் கூட வா, ஒரு மூணு மாசம் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து ஆம்புலன்ஸ்ல டிரைவரா ஏற்றி விடுறேன் அப்படிங்காரு. இறைவனா கொண்டு நாடு நான் அவரை கொண்டு விட்டா அவர் வந்து மூணு மாசம் ட்ரைனிங் கொடுத்து என்னை அவர் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டாரு. அப்பதான் எனக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் பயணம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த உலகத்துல காசு இல்லாததுனால எங்க அம்மா வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலை எனக்கு ஆயிடுச்சு. பணம் இல்லை, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்கணும். எனக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. என்னோட பதினாலு வயசுல இறந்து போறாங்க. என்ன செய்யன்னு தெரியாம ஆயிருச்சு. சரி, இதே மாதிரி நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ உதவி இல்லை அடக்கம் பண்ண அந்த இறந்துட்டாங்கன்னா என்ன செய்யணும்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய கால் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் ஃபோன் வரும், ஒரு மணி ரெண்டு மணி. ஏன்னா நீங்கள்லாம் போனால் இந்த சைலண்ட்லேயும் சுவிட்ச் ஆஃப்லேயும் போட்டு எப்போனாலும் தூங்கிடலாம், பகல்லையும் கூட நைட்டும் கூட எப்போனாலும் தூங்கிடலாம். நான் வந்து இந்த ஆம்புலன்ஸுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய தடவை போன் விடிய விடிய அடிச்சுக்கிட்டே இருக்கும். வே எதுக்கு அப்பவும் விரக்தி நிறைய ஆகுது. எதுக்காகன்னா நிறைய ஆம்புலன்ஸுக்கு நிறைய பேர் உதவி கேட்டு போன் அடிச்சுட்டே இருக்காங்க. பெசாட்டு இந்த தொழிலே விட்டுருமா அப்படிங்கிற அளவுக்குலாம் மனவேதனையாக ஆயிருக்கு. ஏன்னா குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது. ஏன்னா எந்த நேரமும் போன் வந்துகிட்டே இருக்கும். எந்த ராத்திரி யார் போன் அடித்தாலும் போய் நிற்பேன். எங்கே ஆக்சிடென்ட்னாலும் நே நேற்று வந்து ஜங்ஷன் ஆற்று பாலத்தில் கலெக்டரேட்டுக்கிட்ட பாலத்தில் ஒரு ஆக்சிடென்ட் பைக்கு விபத்து. ஆனால் போன மாசத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆற்று பாலத்தில் இது ரெட்டை மேம்பாலத்தில் வந்து மூணு பேர் ஸ்பாட் டெத், கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் மோதி அதில் ரெண்டு பாடியை நான் தான் எடுத்தேன். எடுத்தேன்னா கண்ணே கிடையாது, மூளையெல்லாம் செதறிடுச்சு. அப்படி நிறைய எங்கே விபத்துனாலும் சரி நம்ம தான் போய் ஏற்றுவோம். கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸில் ஏறி அப்படியே போய் போயிட்டே இருக்கு. இப்போ நான் இப்போ நைட்டு பன்னெண்டு மணி ஆகிட்டு ஒரு மணி ஆகிட்டுனா திடீர்னு இறந்துட்டா என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நேரத்தில் எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, இப்படி இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. நாங்கள் உடனே நாலு பேர் அனுப்பி விடுவேன். திடீர்னு பாத்ரூம் போவாங்க. ஏன்னா வயசான ஆட்கள் வந்து தூக்கத்தில் எந்திரிச்சு நடமாண்டு போகும்போது பாத்ரூமில் நிறைய வலிக்கு விழுந்து ஃப்ராக்சர் ஆயிரும். உள்ளே விழுந்து கிடப்பாங்க தெரியாது. உள்ளே விழுந்துல அப்படி பாத்ரூம்ல பாத்ரூம் போகும்போது வலிக்கு விழுந்துல நிறைய பேர் இறந்துருக்காங்க. அந்த மோசனெல்லாம் கழுவி எடுத்து குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு அவங்க எல்லாமே பார்த்து கொடுத்துட்டு தான் நம்ம அந்த இடத்த விட்டு நவுலுவோம். இதே மாதிரி விபத்துன்னு போன் வந்தால் கூட சரி என்ன செய்வோம் அப்படின்னா, போன் வந்து ஆக்சிடென்ட்னா இப்போ ஜிஹெச்சுக்கு தான் முதல்ல கொண்டு போகணும். கொண்டு போவோம். கொண்டு போனால் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு பணம் கட்டணும். தலையில் அடிபட்டுருந்துச்சுன்னா சிடி பிரைன் எடுப்பாங்க. அப்போ பணம் கட்டதுக்கு காசு இருக்காது. என் கையிலேருந்து காசு எடுத்து கொடுத்து என்ன செய்வேன்னா ஸ்கேன் எடுத்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு உடனே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு கையில் காசை கொடுத்து அவங்க சொந்த பாரங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அவங்க வார வரைக்கும் நிற்போம். இப்போ நிறைய பேர் ரோட்டில் என்ன ஆகுன்னா போகும்போது இப்போ வயசானவங்கெல்லாம் ரோட்டில் நடந்து போவாங்க, தூரத்து பார்வை தெரியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு பைக்காரங்க தட்டி விட்டு போயிடுவாங்க. உடனே யாருன்னு அடையாளமே தெரியாது, ஏற்றி கொண்டு அங்கே நின்று எல்லாமே கறந்து அவங்க உரியவங்கள்ட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் எல்லா பொறுப்பையுமே நம்ம தான் பார்ப்போம். ஆம்புலன்ஸில் ஏறினதுக்கப்புறம் நிறைய அதிகாரிகள் பழக்க வழக்கம் கிடைச்சிச்சு. அப்புறம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சாங்க. ரொம்ப வருஷம் பழக்கம் கிடையாது. கூட பிறந்த அண்ணன் தம்பி சொந்த பந்தம் இருந்தால் கூட உதவி செய்வாங்களான்னு தெரியாது. ஆனால் மனைவியோட நகை தாலியெல்லாம் விற்று கொண்டு தந்தாங்க என்னை நம்பி. இவனுக்கு ஜெயிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, எப்படியா ஜெயிச்சிருவான், எப்படினாலும் உழைச்சி நீ என்னைக்குனாலும் காசை தாண்டு.
ஆம்புலன்ஸ் நிறுத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்டு இருக்கும். அதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வந்து ஓடியே தான் போவேன். எமர்ஜென்சின்னு கால் வந்த உடனே ஓடுவேன். ஓடியே போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பைக்கு சும்மா கொடுத்தாரு. அப்படிதான் எனக்கு காலமே கழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சொந்தமாக ஆம்புலன்ஸ் எடுக்கணும். ஆம்புலன்ஸில் வந்து நிறைய பேர் நிறைய குறைகள் சொல்லுதாங்க. அந்த மாதிரி சொல்லுதாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஆம்புலன்ஸ் எடுக்கணும்னு எடுத்தேன். சில வீடுகளில் போய் பார்க்கும்போது சின்ன வீடாக இருக்கும், ஸ்ட்ரெச்சர் உள்ளே நுழையாது வீட்டுக்குள்ளே. நம்ம நல்லா இருக்கும்போது என்றைக்குமே நம்மளை பற்றி நம்ம சிந்திக்க மாட்டோம், ஓடிட்டே இருப்போம். ஆனால் ஒரு முதுமை வரும்போது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படும் போது தான் நிறைய என்னென்ன விட்டுருக்கோம் நமக்கு தெரியும். அதாவது வாசல்ல நுழையும் போது ஸ்ட்ரெச்சர் உள்ளே போகாது. ஏன் அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமு தான் இருக்கும். ரெண்டு பேர் தூங்க மட்டும்தான் முடியும் அதில் படுத்து. அதில் தான் சமையல் பண்ணி சாப்பிட்டு அதில் தான் தூங்குவாங்க. ஒரு பேஷண்ட்டை இறக்கி வைப்போம். இறக்கி வைக்கிறதுக்கும் போது விரிக்கிறதுக்கு ஒரு பெட்ஷீட்டு கூட இருக்காது. தரையில தான் படுத்திருப்பாங்க, பெட்ஷீட்டு கூட இருக்காது. அப்படியே பைய வீட்டில் அக்கம் பக்கம் அங்கே தேடி பிறகு எடுத்து அஞ்சு பத்துமா சேர்த்து ஐநூறுரூவா வாடகை வாங்குவோம். அதில் சேர்த்து அந்த ஐநூறுரூவாய தம்பி நானூற்றி எழுபது ரூபா தான் இருக்குது, அது சாப்பாட்டு கூட காசு இல்லைப்பா, அடுத்து என்ன செய்யன்னு தெரியல, இதை வச்சுக்கப்பா அப்படிம்பாங்க. அந்த காசு வேண்டாம் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என் கையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருவேன். அதே மாதிரி திடீர்னு யாராவது இறந்து போயிட்டா அந்த வீட்டில் கொண்டு போவதுக்கு வீட்டில் வைக்க வச்சு குளிப்பாட்டுறதுக்கு கட்டில் கூட இருக்காது. கட்டில் கூட இருக்காது. கொண்டு போய் இறக்கி வச்சு என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அப்படி சரின்ட்டு அவங்களுக்கு சரி வாடகைலாம் வேண்டாம் இருக்கட்டும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படியே சின்ன சின்ன வேலை விஷயமா செஞ்சுட்டே வந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கையா சொன்னேன். ஆனால் என் மேலே நம்பிக்கை வச்சு நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்க. அதை வச்சு நான் ஒரு ஆம்புலன்ஸு வாங்கி இப்படி ஆரம்பித்தேன். இப்போ ப பன்னெண்டு வண்டி ஆயிடுச்சு. இன்றைக்கும் எங்கேனாலும் திருநெல்வேலியில் பெரும்பாலான மக்கள்கிட்ட நம்ம நம்பர் இருக்கும். அதாவது ஸ்ட்ரெச்சரு தூக்குற மாதிரி தான் அந்த காலத்தில் இருக்கும். இங்கே படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. படத்தில் வந்து ரெண்டு பேர் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ஒரு தகர ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போவார். அந்த மாதிரி தூக்கம்னா அது வீட்டில் இப்போ வயசானவங்க இருப்பாங்க. திடீர்னு மிட் நைட்டில் ஒரு ஹார்ட் அட்டாக் எமர்ஜென்சின்னு கூப்பிடும்போது தூக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா சிரமமாக இருக்கும்னு உடனே ஆம்புலன்ஸில் ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச்சர் மாற்றினேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து முறையாக ஆம்புலன்ஸை வந்து பதிவு பண்ணி ஒரு ஆம்புலன்ஸ்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வரமுறை வகுத்தேன். பன்னெண்டு ஸ்டாஃப் இருக்காங்க, எல்லாருக்குமே யூனிஃபார்ம் தான். யாரும் டியூட்டி டயத்தில் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி ஆளே வைக்கவே மாட்டேன். டியூ டியூட்டி டயத்தில் பக்காவாக இருக்கணும். அந்த மாதிரி ஒன்றும் ஸ்ட்ரெச்சரு சரியில்லை அப்படின்னா ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச்சர் முத முதல்ல நான் தான் மாட்டினேன். அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் வசதி ஆக்சிஜன் வசதி வந்து மொத்தமாக பிளான்ல இருந்து மொத்தமாக கொண்டு இறக்கிறோம். இதில் எப்பவுமே ஆக்சிஜன் இருக்கும். அதனால தான் அந்த கொரோனா டயத்தில் வந்து முதல் அலையில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போலீஸுக்கு தகவல் சொல்லுவாங்க. போலீஸ் தான் ஒன் not எயிட்டை கால் பண்ணி கூப்பிடும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஒரு டாக்டர் மூலமாக நம்மளை கூப்பிட்டாங்க கேஸ் எடுக்கிறதுக்கு.
ஒரு ரெண்டு கேஸ் தான் எடுத்து விட்டேன். திருநெல்வேலியில எல்லா டாக்டர் மத்தியிலையும் நாலு மாவட்ட மக்கள் டாக்டர் மத்தியில் பூரா நம்ம நம்பர் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரியாது. நாலு மாவட்டத்துலேயும் நைட்டு பகல், ஏன்னா வீட்டுக்கு போனால் வீட்டில் இல்லை யாருக்காவது கோவிட் வந்துடக்கூடாது. நைட்டு பகலும் மூணு நேரம் சாப்பிட்டுட்டு வண்டியிலேயே தான் தூங்குவோம். இருபத்தி நாலு மணி நேரம் வண்டியில தான் படுத்திருப்போம். கோவிட் கேஸ் முத முத முதல்ல அந்த இந்த இருட்டுக்கடை அல்வா ஓனருக்கு வந்து சாம்பிள் எடுக்கிறதுக்கு நம்ம தான் கார்த்தி நர்சிங் ஹோமுக்கு ஆம்புலன்ஸ், எங்கள் ஆம்புலன்ஸ்லேருந்து சாம்பிள் எடுக்க போகிறோம் கோவிட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. நாலு மணி நேரத்தில் ரிப்போர்ட் வந்துடும். ஈவினிங்கில் மத்தியானம் எடுத்திருக்கோம், ஈவினிங்கில் ரிப்போர்ட் வந்துச்சு, கோவிட்னு சொல்லிட்டாங்க. அவர் உடனே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு கோவிட் இருக்குது ஜிஹெச் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட கோடிக்கணக்கு சொத்து இருக்கு, நான் ஏக்கு ஜிஹெச் போகணும்னு தூக்கில் தொங்கிட்டாரு. அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொருத்தர்ட்டியாக நம்பர் போய் ஒரு ஆம்புலன்ஸோட அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கடன் இது இல்லாமல் சாப்பாட்டுக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படின்னு தெரில, அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி எல்லா பக்கமும் நம்பர் போய் அப்படியே இதாயிருச்சு. அப்புறம் வந்து கொரோனாவில் வந்து ரெண்டாவது அலை வந்துச்சு. ரெண்டாவது அலையில் வந்து நிறைய பேர் ஆக்சிஜன் தட்டுப்பாடு, ஜிஹெச் எல்லாம் வாசலில் பார்த்தீங்கன்னா வெளியே கேஸை இறக்க முடியாமல், ஏன்னா ஜிஹெச்லேயே ஆக்சிஜன் தட்டுப்பாடு, வண்டி நிறைய நிற்கும். அந்த நேரத்துலையும் நம்மள்ட்ட மட்டும் தான் ஆக்சிஜன் இருக்குது. எதுக்காக அந்த தலைப்பு நான் எடுத்தேன் அப்படின்னா, அந்த நட்பு இல்லை அப்படின்னா இவ்வளோ தூரம் என்னால் வந்திருக்கவே முடியாது. இன்னைக்கும் நிறைய பேருக்கு நோயாளிக்கு வந்து என்னென்ன வசதிகள் தேவைப்படுதுன்னு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்வோம். நிறைய டவுனு, பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதிகளெல்லாம் நிறைய சந்து எல்லாம் இருக்கும். அந்த சந்துக்குள்ளே வந்து ரொம்ப தூரம் உள்ள காம்பவுண்டு வீடு மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம் உள்ள செச்சரை உருட்டி உருட்டிகிட்டே நடந்து போகணும். உள்ளே போனால் அப்படி திரும்பி செச்சரே திரும்பாது. அந்த மாதிரி வசதி. நான் வாலண்டியர் ஸ்கீம் வச்சுருக்கேன். நாலாவது மாடினாலும் சரி, எந்த அப்பார்ட்மெண்ட்டு எந்த மாடினாலும் எப்போ அப்படி ஸ்ட்ரெச்சரை சரிச்சா உருண்டு மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு வசதி இல்லாத இடத்துல கூட அதில் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சரை நானே போய் நிறைய மாவட்டம் கடந்து போய் உட்காந்து பார்த்து பார்த்து ஒரு பேஷண்ட்டை எப்படி மாடியிலேருந்து இறக்கி சேஃபாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு லிஃப்ட் வசதியெலாம் இருக்காது சில அப்பார்ட்மெண்ட்டில். இப்போ லிஃப்டே இருந்தால் கூட அதில் நாலு பேர் நின்றுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் வீடுகளில். அந்த மாதிரி இடங்கள்ல ஸ்ட்ரெச்சரை கொண்டு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சரை உருவாக்கி வச்சிருக்கேன். அதே மாதிரி ஆக்சிஜன் நம்ம வீட்டில் எந்த எல்லா இடத்துக்குமே நம்ம வந்து ஆக்சிஜன் சப்ளை பண்ணுவோம். இது போக என்னென்னா மாடிகளுக்கு கொண்டு போகிறதுக்கு ஃப்ரீசர், அதாவது ரெண்டு துண்டா நீங்கள் இப்போ ஒரு நார்மலாக உள்ள ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆறு அடி நீளத்துக்கு இருக்கும். அதை வந்து ரெண்டு துண்டாக பிரிச்சிடலாம். ரெண்டு சைடும் கம்ப்ரஸர் இருக்கும். எத்தனை மாடினாலும் கொண்டு போய் மேலே போய் ஜாயின் பண்ணி ஓட விட்டுருவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மாடியில் கயிறு கட்டி தூக்கும்போது என்ன செய்வாங்கன்னா கரண்ட் கம்பியில் டச் ஆகி இறந்துருக்காங்க. நிறைய பேப்பர் செய்திலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயம் செஞ்சு இன்னைக்கு விஐபி கொண்டு போகிற லக்ஸுரிஸ் வண்டியிலேருந்து எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே நான் ஒன்று ஒரு விஷயத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா எல்லாமே அந்த இடத்துல நின்று எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் காசு பணத்தை எதிர்பார்க்காம நிறைய பேர் உதவுனதுனால தான் என்னால் இவ்வளோ தூரத்துக்கு வர முடிஞ்சிச்சு. நட்பு இல்லைன்னா என்னால் இவ்வளோ தூரத்துக்கு வரவே முடியாது. நட்பு அதனால தான் எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான் முக்கியம்.